எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி மிகப்பெரிய ஒரு திருவிழான்னு சொல்லலாம். அந்த திருவிழா எப்படின்னா, இங்கே சென்னையில் இருக்கிறவங்க சொல்லிப்பாங்க வந்து கபாலீஸ்வரருக்கு அறுபத்தி மூவர்னு ஒரு ஒரு நாள் திருவிழா நடக்கும். அந்த பத்து நாள் உற்சவத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அப்படி போவாங்க. அந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயிலாப்பூர் கச்சேரி சாலையே அப்படி ஜே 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 ஜேன்னு இருக்கும் வந்து. இப்போலாம் மெட்ரோ பண்ணிக்கலாம் இது பண்ணிட்டாங்க. இந்த அறுபத்தி மூவர் போகும்போது உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, இப்படி ஒரு திருவிழாவை நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு. இந்த பக்கம் மோர் கொடுக்குறது, அந்த பக்கம் பாயாசம் கொடுக்குறது, அந்த பக்கம் பிஸ்கெட் கொடுத்து, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறது, அப்படி இருக்கும் உதாரணம். அது மாதிரி பல திருவிழாக்கள் சொல்லலாம். திருவாரூர் தேர் வார்ந்து போகிறது அப்படி இருக்கும்னுவாங்க. அது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரே ஒரு டீசர் தாங்க வெளியிட்டாங்க வந்து குட் பேட் அக்லியில் ஒரு ஒன்றரை நிமிஷம் ஓடக்கூடிய ஒரே ஒரு டீசர் தான். அந்த டீசர் போய் இவ்வளோ பெரிய வேலையை பண்ணியிருக்கு அப்படின் பொழுது ஒரு கொண்டாட்டமான படம் தான். நான் வந்து அமராவதியிலிருந்து விடாமுயற்சி வரைக்கும் அஜித்தோடைய படத்தை பார்த்துட்டு இருக்கேன். பல படங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹைப்லாம் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. ஆனால் கான்ஃபிடண்ட்டாக இந்த படம் வந்து ஒரு அஜித் ரசிகர்களுக்கான ஒரு அப்பட்டமான ஒரு தர டிக்கெட்டாக உட்காந்து அடிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குன்னு ஒரு டைரக்டர் கான்ஃபிடண்ட்டாக அதில் மாற்றுக்கிறதே இல்லாமல் சொல்கிறது வந்து இந்த படம் தான் வந்து. இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் போட்டிருக்காரு வந்து ஒரு தீம் மியூசிக்கை வெளியிட்டிருக்காரு ஃபுல்லாக. அந்த ஒரு தீம் மியூசிக்கே போதும். இப்போ எடுத்து அதை அதை காலர் டியூனா ரிங் டோனா வச்சு அதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. அதுக்கு ஒரே ஒரு காரணம் ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷுக்கு இதுதான் சரியான ஒரு பொன்னான வாய்ப்பு. எப்போ எப்போ பார்த்தாலும் வந்து விஜய், அஜித், கமல், ரஜினி இவங்க எல்லாம் போய் அனிருத் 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 அனிருத்துங்க. நான் வந்து பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணலையா, நான் ஹிட் படங்கள்லாம் பண்ணலையா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம் தாங்க. கிரீடம் படத்துக்கு பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா சும்மா விட மாட்டாங்க. அதை தான் போட்டிருக்காரு வந்து. ஏன்னா இப்போ கடந்த ரெண்டு நாட்களாக போயிட்டுருக்கு குட் பேட் அக்லியோட ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ, ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ அப்படின்ற ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு சிங்கிள் சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு ஜிவி பிரகாஷ் சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்கு, உங்களுக்காக வரப்போகிறது அப்படின்னு நமக்கு கிடைச்ச தகவல்னா வருகிற பன்னெண்டு அல்லது பதிமூணாம் தேதி இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது முன்கூட்டியே கூட ரிலீஸ் பண்ணிடலாம். மேபி பன்னெண்டு பதிமூணில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு தெரிக்கிற மாதிரி இருக்கும். அது டிஆர் பாடியிருக்காரா, வேறு யார் பாடியிருக்காங்க, யாரோடைய குரல் அது ஒலிக்க போகிறது, அது ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் பாடலுடைய ஒரு மிக்சிங்காக இருக்குமா? ஏன்னா மார்க்கண்டியில் அதை பார்த்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குமா? நம்ம ஒன்றும் கணிக்கவே முடியல. இதெல்லாம் மீறி நம்ம திரும்ப அந்த டீசருக்குள்ளே வர்றது தான். நான் அதான் சொல்கிறேனே, அமராவதியிலிருந்து ஆரம்பித்து அத்தனை படங்களும் வந்து முகவரி, அமர்க்களம், காதல் மன்னன், காதல் மன்னன் கூட வந்து எத்தனையோ வருஷம் இப்போ கொண்டாடி இருக்காங்க வந்து. வாலி, அட்டகாசம், அட்டகாசம்லாம் தூத்துக்குடியில் போய் அஜித் இறங்கினப்போ வந்த அந்த கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், அது எதிர்பார்க்கவே இல்லை வந்து.
அதெல்லாம் அந்த மாஸ்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக இந்த குட் பேட் அக்லிக்குள்ளே வந்திருக்குது. ஒரு டீசர் வெளியிட்டு ஒரு சில மணி நேரங்களில் இத்தனை மில்லியன் அடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மில்லியனுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்குன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அது எல்லாம் மீறி இந்த ஓப்பனிங் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் ஒன்று இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாடு அந்த முதல் நாள் கலெக்ஷன் அப்படின்றது வந்து எல்லாரும் வந்து ஆராய்ச்சி பண்ணாரு. குறிப்பாக தியேட்டருக்காரர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள் பெரும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. வந்து ஏப்ரல் பத்துலேருந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பத்து நாள் லீவ் அப்படியே விட்டு விட்டு வந்தாலும் அந்த பத்து நாள் லீவை இந்த படம் யூஸ் பண்ணிக்கும். அதை தாண்டி ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்க, ஃபேன்ஸ் கொண்டாடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். சரி, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எப்படி இருக்கும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நாற்பதுலேருந்து நாற்பத்தோரு கோடி வருங்க. இது வந்து இப்போ ஹையஸ்ட் கலெக்ஷன் எது எந்த படம் அப்படின்னா பீஸ்ட் தான். முப்பத்தெட்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம். அதை அசால்ட்டாக இந்த படம் தூக்கிடும். உலகம் முழுக்க ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. அந்த ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸில் ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் இந்த படம் தான். எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஏன் விடுவாங்க? எங்க தேட்டர் நடத்துறதே இந்த இன்னைக்கு தேட்டர் நடத்துறது பெரிய கஷ்டம். இது மாதிரி அஜித் மாதிரியான இந்த படம் இந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்து இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா இதுதாங்க எங்களுக்கு திருவிழா, தேட்டருக்கு திருவிழா அப்படின்னு. சரி, இதே நேரத்தில் ஒரு ஒரு விஷயம் வந்து எப்போ இட்லி கடை கிளாஸுக்கு வருதா இல்லையா, சில பேர் வருதுன்றாங்க, சில பேர் வரலன்றாங்க, உண்மை என்ன அப்படின்பொழுது இட்லி கடைலாம் நிற்கவே நிற்காது, வந்து நிற்க அதை தனுஷுக்கே தெரியும். அது ஏன் அப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தாலும் இன்னும் இன்னும் க தகவல் என்னென்னா இட்லி கடையோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனே இன்னும் முடியல. நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசும்போது, ஏங்க ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்கும்பொழுது நாங்களாம் எந்த படத்துங்க எதிர்பார்ப்போம் வந்து, சரி ஒரு தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிது வந்து good bad ugly போடுறோம் நாங்கள், இட்லி கடைக்கு இரநூறு அப்படின்னா அந்த அந்த வசூல் வந்து பாதிக்க தானே செய்யும். ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்கு தானே பாதிப்பு, தியேட்டருக்காரருக்கு எங்களுக்கும் தானே பாதிப்பு. இரநூறு கோடி good bad ugly அடிக்குது, அந்த இரநூறு கோடியை வந்து இன்னொரு படம் வருதுன்னா பாதியாக பிரிஞ்சு போயிடும் இல்லை, கால்வாசி பிரிஞ்சு போயிடும் இல்லைங்களா? அது வரட்டுமே, ஒரு ரெண்டு வாரம் தள்ளி தான் வரட்டுமே, கடையே கிடையாதுங்க, இட்லி கடை வரல. இன்னொரு முக்கியமான முக்கியமான ஒரு விஷயம், கடந்த ஒரு வாரமாக போயிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, தனுஷ் இயக்கத்தில் அஜித் நடிக்கிறார், தனுஷ் இயக்கத்தில் அஜித் நடிக்கிறார் அப்படின்னு. தனுஷுடைய லைனப்பை நம்ம சினிமா நண்பர்கிட்ட கேட்டோம் வந்து அவர் வந்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு சொல்ல ஆரம்பித்தார். வந்து ஏங்க அவர் வந்து குபேரா படம் ஜூலை இருபதாம் தேதி ரிலீஸு, இட்லி கடை அதுக்கு முன்னாடி ஒரு டேட் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணோம், கண்டிப்பாக கிளாஷ் விட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி படம், அதுக்கப்புறம் ஒரு ஹாலிவுட் படம், அப்புறம் இளையராஜாவோட பயோபிக் ஒன்று இருக்குல்ல, அது ட்ராப் ஆகலை, அது வந்து மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. இளையராஜா கிட்ட முழுமையாக மறுபடியும் ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து, ஏன்னா அதில் நிறைய கரெக்ஷன் சொல்லியிருக்காரு, நிறைய கரெக்ஷன் சொல்லியிருக்காரு. நான் ஆரம்பத்திலே சொன்ன வந்து இளையராஜா பயோபிக் எடுப்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவரை பண்ணும் பொழுது எங்கேயாவது பிசுறு தட்டுச்சுன்னா விட மாட்டார் வந்து இளையராஜா விடவே மாட்டார். இந்த சிம்பொனி வாசிக்கிறதுக்காக லண்டன் லண்டனில் நேற்று வாசிச்சிருப்பார்னு நினைக்கிறேன் வந்து. அதனால் அதையும் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இறுதி வரைக்கும் பிஸி தனுஷ். அப்படி இருக்கும்போது அஜித்தை வச்சுலாம் படம் பண்ணுறது, ஒரு வருஷம் படம் பண்ணுங்க, கடந்த போன வருஷம் ஏப்ரல் மாதம் ஆரம்பித்த படம் வந்து good bad ugly இப்போ வந்து ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆனால் ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம். தனுஷுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணால் ஒரு வருஷத்தை தனுஷ் மாதிரியான ஒரு நடிகர்கள் வந்து நாலு படம் நடிப்பாங்க. ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வாங்குறாங்க. நாலு படத்துக்கு என்ன ஆச்சு? இரநூறு கோடி. இதெல்லாம் சும்மாவா வந்து? சரி, நீங்கள் தனு அஜித் படத்தையே தனுஷ் இயக்குறாருன்னு வச்சுங்க, அஜித்துக்கு இரநூறு கோடி, தனுஷ் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கோடி வாங்குறாருன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி பட்ஜெட்டில் வந்து முக்கால்வாசி இதில் போயிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால் சாத்தியம் கிடையாது தம்பி. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இப்போ கார் ரேஸுக்கு போயிருந்தார் இல்லையா, வெற்றி பெற்றார் இல்லையா, அதுக்கெல்லாம் வழக்கமாக எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலியமாக வாழ்த்து சொல்லியிருக்காங்க. விஜயம் கூட வாழ்த்து சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. நிறைய இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து வாழ்த்து சொல்ல, அதுமாதிரி தனுஷும் ஒரு வாழ்த்து சொல்லும் பொழுது டைரக்ஷன் பண்ணியிருக்கீங்களாமே, டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்கிறீங்க, ராயன் கண்டிப்பாக பார்த்துருப்பாப்ல, அஜித் பார்த்துருப்பாப்ல. இப்போ வந்து நிலவுக்கு என் மேலே நடி கோபம் இந்த படத்துக்குலாம் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு எனக்கு ஏதாவது ஒரு லைன் இருந்தால் சொல்லுங்கள். இது ரஜினி ஃபார்முலா. அது ரஜினி யாரையாவது கூப்பிட்டு பாராட்டினான்னு வச்சுங்க, எனக்கு ஏதாவது ஒரு கதை இருந்தால் சொல்லுங்கள். இது ஆர்வத்துடைய வெளிப்பாடு தான். இன்றைய தலைமுறை, இன்றைய இயக்குநர்கள் இன்றைக்கி நம்மளை எப்படி பார்க்குறாங்க, நமக்காக எந்தையாவது கதை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களா, அந்த ஆர்வம் தான் முக்கியமான விஷயம். அப்படி அவர் கேட்டிருக்கலாம், அவருக்கு ஏதாவது ஒரு லைன் சொல்லியிருக்கலாம். உடனே ஆச்சா பச்சான்னு இண்டஸ்ட்ரியில் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி குட் பேட் அக்லியோடைய ட்ரெய்லர் தாங்க முக்கியமான ஒரு விஷயம். இந்த டீசரை வந்து அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து டீகோட் பண்ணி ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒரு திரைக்கதை புத்தகத்தையுமே போட்டாங்க வந்து. ஆனாலும் கதை என்னன்னு கண்டிப்பாக பிடிக்க முடியல. ஒரு ஃபேன் பாயோட கதையாக இருக்கும், ஒரு ஃபன்னான ஒரு படமாக இருக்கும், யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். கேரளாவில் இந்த படத்திற்கு ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்கப்பட்டுள்ளது. ஏன்னா கேரளாவுடைய கிங்கு அப்படின்னா அது விஜய் தான், விஜயோடைய கோட்டை தான் கேரளா அப்படின்ற பொழுது அங்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு குட் பேட் அக்லிக்கு ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு முழு காரணம் வந்து இந்த டீசர் தான். இதெல்லாம் தாண்டி இன்னும் நார்த்தில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு காத்துக்கிட்டு இருக்கு ஒரு விஷயம். சரி, ஓகே, இந்த படத்தோடைய கதை எங்கே கண் நம்ம ஓரளவுக்காவது ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்னா ட்ரெய்லர் தான். ட்ரெய்லர் எப்போ வரும் அப்படின்னு அதையும் நம்ம விசாரி சோர்ஸில் விசாரித்த போது மார்ச் கடைசியில் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியே முப்பது இல்லை முப்பத்தி ஓராம் தேதி குட் பேட் அக்லியுடைய ட்ரெய்லர் வரும்போது ட்ரெய்லர் வந்தால் ஏறக்குறைய என்ன ஜானர்னு தெரிஞ்சு போயிடும். சரிங்க, ஃபஸ்ட்டு சிங்கிள் என்னவா இருக்கும், ஃபஸ்ட்டு சிங்கிளுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னா அவ்வளோதான், இன்னும் ஒரு மூணு நாலு நாள் ஃபஸ்ட்டு சிங்கிள் உள்ளே இறங்க போகுது. குறிப்பாக இந்த படத்தில் வந்து குட் பேட் அக்லியில் ஒரு ஜெயில் ஃபைட் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. சுப்ரீம் சுந்தரம் வந்து சொல்லியிருந்தார் வந்து ஆல்ஸு விக்ஸு இஞ்சி முறப்பா எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துருங்க. ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் ஒரு வெறித்தனமான ஒரு விஷயம் இருக்குது படத்தில். நீங்கள் கத்தி கத்தி தொண்டை தண்ணி வற்றி போயிடும், நீங்கள் எடுத்து ஆல்சியும் விக்ஸியும் இஞ்சி முறப்பா எடுத்து போட்டுக்குங்க அப்படின்ற அளவுக்கு. அதில் குறிப்பாக அந்த ஜெயில் ஃபைட் வந்து ஒரு ஹாலிவுட் தரத்திற்கு ஒரு கொரியன் படம் பார்த்தா மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு மெனக்கிட்டு எடுத்திருக்காங்க. குறிப்பாக சில இடங்களில் டூப் போட்டு நடிக்கணும்னு அஜித் கிட்ட கேட்ட பொழுது டூப் ஆன மாஸ்டர் நானே பண்ணுறேன் அப்படின்னு. சரி, எங்க சம்பளம் வாங்குறாரு, டூப் போட்டு பண்ணா இருக்காரு, இது ஒரு அப்டேட்டாக நீ பேசியிருக்கியான்னு என்னை கேட்கலாம் வந்து. எங்க ஒரு பெரிய அவர் வந்து நினச்சிருந்தா க்ரீன் மேட்டில் கூட நடிச்சுட்டு போயிடலாமே.
யாருக்கு இப்போ தெரிய போகுது? இப்போ கிரீன் மேட்டியே அவ்வளோ பிரமாதமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏன் செட்டு பண்ணோம், அதுக்கு ஏன் இது பண்ணோம், டூப்பையே வந்து வச்சுட்டு போயிடலாமே. வந்து ஒரு சமயம் ஆர் சுந்தரராஜன் தான் பேசிகிட்டு இருந்தார். ஒரு படம் சத்யராஜன் நடித்த படத்தை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஆழியாறு டேமை வந்து ஒரு டூப் வந்து சத்யராஜுக்கு பதில் டூப் போட்டு ஒருத்தர் வந்து அப்படியே பைக்கில் தாண்டினாராம். அப்போ சத்யராஜ் சொன்னாராம் வந்து இந்த டூப் என்ன அழகாக தாண்டுறான் அப்படின்னு. யோ அவன் தான் ஏன் ஒரிஜினல், நீ தான் ஏன் டூப் அப்படின்னாராம் ஆர் சுந்தரராஜன். அது மாதிரி இன்றைக்கி டூப்லாம் வந்து தெரியாத அளவுக்கு பண்ணியாச்சு. ஆனால் ஒரு நடிகர் ஐம்பத்தி நாலு வயசாகுது, முதுகில் முப்பத்தஞ்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கார் ஓட்டுறாரு உயிரை பணியை வச்சு, நான் பண்ணுறேன் மாஸ்டர் அப்படின்போது அந்த அந்த ஸ்டண்ட் மாஸ்டருக்கு ஏங்க இன்றைக்கி நினச்ச பண்ணி யாராவது பண்ணி வச்சுட்டு போங்க, அந்த டெக்னிக்லாம் வந்திருக்குல்ல. இதில் இது என்னன்னா அந்த படம், அந்த படத்தினுடைய கதை, அதை தாண்டி அந்த ஃபேன்ஸு தான் மேலே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை. ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து படம் பார்க்குற அந்த ஃபேன்ஸை வந்து எந்த விதத்தில் ஏமாற்றக்கூடாதுன்னு ஒரு விஷயம். இதுதாங்க அஜித்தோடைய ஒரு பெரிய பலமே. இதுக்கிடையில் வந்து அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு கேப் இருக்குது. ஏன்னா அக்டோபர் அந்த யூரோப் ஃபார்முலா கார் ரேஸ் முடிகிறப்போ அக்டோபர் டு மார்ச், அந்த மார்ச் அக்டோபர் மார்ச்சில் அதை தான் தனுஷ் இயக்க போகிறான்னு சொல்லியிருந்தாங்க. மேபி கிடையாது. எனக்கு தெரிஞ்ச பிரசாந்த் நீல்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஒரு வேளை good bad ugly தாறுமாறான இட்டு படம் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க, அதனுடைய பார்ட் டூவாக கூட பண்ணலாம். இல்லை அதே வாய்ப்பு அது அஜித்தோடைய இது ஒரு டைரக்டர் பிடிச்சி போச்சுன்னா அவரோட தொடர்ந்து படம் பண்ணுறது கண்டிப்பாக ஆதிக் ravichandran அடுத்த படத்தை இயக்கலாம். அது குட் பேட் அக்லியோடைய வந்து யூனிவர்ஸாக கூட இருக்கலாம். ஏன்னா இதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தொடர்ந்து ஜிவி பிரகாஷ் தன்னுடைய சோசியல் மீடியாவில் குட் குட் பேட் அக்லியை பற்றியான ஒரு விஷயத்தை போடும்போது யூனிவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டிருக்கு. இப்போ கூட அதான் சுட சுட ஏதோ பிரியாணி ரெடி ஆகணும், சுட சுட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரெடியாக இருக்குது அப்படின்னு. சரி, இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு வெறித்தனமான ஒரு அட்வான்ஸ் புக்கிங் இருக்கும். அதை தாண்டி வந்து பெய்டு ப்ரீமியர் ஷோ இருக்கா அப்படின்றத பெரிய சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. அஜித் அப்டேட் கொடுக்கறதுல ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர் சொல்லவே தேவையில்ல, ராகுல் தான் அந்த முடிவு பண்ணோம். அந்த பெய்டு ப்ரீமியர் ஷோ இருக்குதா அப்படின்ட்டு வந்து அவர் தான் முடிவு பண்ணோம். அது பெரிய சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. அதுக்கு டிக்கெட் கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்கு. அது தமிழ்நாட்டு வரைக்குமா இல்லை இது வந்து மற்ற மாநிலங்கள்லாம் தெரியல. நான் முன்னே சொல்லியிருந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டுக்கு வரைக்கும்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்கள் ஊடகங்கள் எல்லாம் போய் வெளி மாநிலத்தை போய் படம் பார்க்குறாங்க இல்லைங்களா அந்த விடிகால காட்சிக்கு. இப்போ என்ன பண்ணணும், பெய்டு ப்ரீமியர் ஷோவாக இருந்ததுன்னா மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க தமிழ்நாடு நோக்கி இங்கே வருவாங்க, வந்து நாங்கள் வந்து முன்னாலே படம் பார்க்குறோம் அப்படின்னு. சரி, இந்த படத்தினுடைய அட்வான்ஸ் புக்கிங் இருக்கு இல்லைங்களா, அதை முன்கூட்டியே நாலு நாளைக்கு முன்னே வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஓப்பன் பண்ணலாம். அது ஓப்பன் பண்ண சில மணி துளிகளிலே வந்து ஃபுல்லாகிடும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி காட்சியிலேருந்து கூட ஓப்பன் பண்ண மாட்டாங்க, பன்னெண்டு மணி காட்சியிலேருந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் வந்து கொண்டாடுறோம். ஏன்னா ரிப்பீட் ஆடியன்ஸ். நான் ஒரு தடவை இதுக்கு தான் விடாமுயற்சிக்கு பா பார்க்க போயிருந்தால் காலையில் ஆறு மணி ஷோவுக்கு திருத்தணிலேருந்து வந்திருந்த ரசிகர்கள் வந்து, சார் இங்கே படம் பார்த்துட்டு மறுபடியும் நாங்கள் போய் திருத்தணியில் படம் பார்க்குறோம், அப்புறம் போய் திருவள்ளூரில் போய் படம் பார்க்க போகிறோம். எப்போ எத்தனை முறை ஊர் ஊராக போய் படம் பார்த்துட்டு இருக்கீங்க? இதுதாங்க அஜித் ரசிகர், இதுதான் அஜித்தோடைய பலமே. குட் பேட் அக்லியோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு உங்களைப் போல நானும் காத்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.